சார், என்ன சத்தம்?
இவன் ஒருத்தன்டா சாப்பிடுற நேரத்துல எல்லாம் படிக்க வேண்டியிருக்கு.
அதுவும் பழையது சாப்பிடுறப்ப
பெரிய கலெக்டர் ஆகிற மாதிரி பில் கலெக்டர்.
அவ எங்கடி அவ லலிதா?
எங்க சுத்தாலோ
என் கழுத்தை அறுக்கிறதுக்குன்னே வந்து பிறந்திருக்காங்க.
எல்லாருக்கும் மூத்தவ.
சரி சரி, கல்சட்டியில பழையது வச்சிருக்கேன் லலிதாவுக்கு, அவளுக்கு இல்லாம பண்ணிடாதீங்க. நில்லுடி. காலங்காத்தால எங்கடி ரோந்து சுத்திட்டு வர்ற? ஆத்து காரியத்துலதான் ஒத்தாசையா இருக்க மாட்டேங்கிற. வேளா வேலைக்கு வந்து வயத்தை கொட்டிட்டு போறதுக்கு என்ன? குதிராட்டம் வளர்ந்துட்டு என்னடி குதியாட்டம் வேட்டி கிடக்கு? ம், பத்து பாத்திரம் தேய்க்க கூடாதா? பசங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்க கூடாதா?
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு.
நோக்கு என்னைக்கு தான் புத்தி வர போறதோ? உன் வயசுல நேக்கு ரெண்டு குழந்தைகள், நீ என்னடான்னா ரெண்டு வயசு குழந்தைன்னு நினைச்சிட்டு இருக்க. நிறுத்துமாடி, ஆட்டத்தை நிறுத்துங்கன்னு சொன்னேன். பழையது வச்சிருக்கேன், கையை கால அலம்பிட்டு போய் சாப்பிடு, மறந்துடாம எச்சிலிட்டுடும். உலக்க உலக்க ஊர்ல இருக்கிற பொண்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கிறார் இவர். தம் பொண்களுக்கு ஒண்ணும் வழியை காணோம். அதுக்குள்ள சாப்பிட்டியா என்ன?
அம்மா காக்கா கத்துறது.
இங்க உள்ள வேலைக்கே சோத்த காணோம்.
இதுல விருந்தாளி வேறயா?
அதானே. அடே விசு பிச்சை, இந்த காக்காய் வந்து வேட்டுக்குடா.
நல்லா வரட்டுங்க.
அசைவே மாட்டேங்கிறதுக்கா?
வர்ற விருந்தாளியை தடுக்கணும்னா காக்காய் விரட்டினா போறாது, அவ வர்ற வயலத்தான் கவுக்கணும். சரியா போல?
சிவராத்திரி முன்னிட்டு அம்பாள் அனுகிரகம் நாடகம்.
இப்பொழுது ஒத்திகை. Silence, silence. ராமசாஸ்திரியின் செல்வங்களே, நவீன குச்சேலரின் குழந்தைகளே, ஒவ்வொருவராக மனதில் உள்ள ஆசைகளை கூறுங்கள், நிறைவேற்றி வைக்கிறேன். அம்பாளிடம் அற்புதமாக நடந்து கொள்ளாதீர்கள். ஒவ்வொருவராக. நீ
நான் தான் தியாகு, பியூசி படிக்கிறேன். என்னுடைய கனவு ஆசையெல்லாம் மெடிக்கல் காலேஜில் சேர வேண்டும், டாக்டர் ஆக வேண்டும். ஏய், ஏன்டி சத்தம் போடுறீங்க?
ஆசை இருக்கு தாசில் பண்ண.
கேட்ட மாதிரி இருக்கிறது, இது என்ன?
இது பூலோகத்தின் பழமொழி தாயே.
ஓ, அங்கும் இந்த பழமொழி உண்டு. தியாகு, முதலில் ஆயிரம் பேரை கொல், அரை டாக்டராவாய். மீண்டும் தவம் செய், தரிசனம் தருவேன். அரையை பிறகு முழுசாக்குவேன். அடுத்தது
தாயே, நான் பட்டம் படிக்கணும், பட்டாளத்திலே சேரணும், மேஜர் ஆகணும்.
உன் பெயர்?
பிச்சை.
தந்தையின் பெயர்?
ராமசாஸ்திரிகள்.
அம்பாள் ஏன் சிரிக்கிறீர்கள்?
இவன் பட்டாளத்தில் சேர்ந்தான், இவனை எப்படி கூப்பிடுவார்கள்? நினைத்தே சிரித்து. மேஜர் ரா பிச்சை. நாளடைவில் ரா பிச்சை ஆகிவிடும். அதனால் உனது பெயரை ஈரா பிச்சை என்று வைத்துக்கொள், உன் ஆசை ஈடேறும். அடுத்தது
நான் தான் தேவி. உன் அபிலாஷைகள் எனக்கு சொல்ல வெட்கமாக இருக்கிறது தாய். சொல். எனக்கு எனக்கு கண்ணிறைந்த கணவர் வேண்டும். அம்மா என்ன உனது அத்தை மகளா? விசில் அடிக்கிறீர்கள், மறைந்து விடுவார்கள். சொல். எனக்கு வரப்போகிற கணவர் நூறு ஏக்கரா சொந்தக்காரராக இருக்க வேண்டும். தாயே,
பதினெட்டு ஏக்கரா கணவனாக்கள் நில உச்ச வரம்பு வரப்போகிறது சில ஆண்டுகளில்.
நன்றி தாயே.
அடுத்தது சிறுவா, உன் ஆசை என்ன?
நான் இன்ஜினியர் ஆகணும்.
இன்ஜினியர், முதல் வேலை நீ இந்த வீட்டை ரிப்பேர் செய். எங்கு பார்த்தாலும் காரை பேர்ந்து கிடக்கிறது.
அடுத்தது நான்.
உனது பெயர்?
மங்களம்.
ரொம்ப நல்ல பெயர். உனக்கு மங்களம் என்று ஏன் பெயர் வந்தது?
நான் எங்க அப்பா அம்மாவுக்கு நாலாவது குழந்தை, அதிலும் மூன்றாவது பெண் குழந்தை. இதற்கு மேல் தாங்காது என்று ரொம்ப ஃபீல் பண்ணி எனக்கு மங்களம்னு பேர் வச்சு பார்த்தா.
அத்துடன் மங்களமாக முடிந்ததா?
இல்லை தாயே, அதற்கு பிறகு நான்கு.
ஐயோ பாவம்.
நான் ஒரு பெரிய பாடகியாக வேண்டும் தாயே.
ஏதாவது ஒரு பாட்டு பாடு, ஞானம் இருக்கிறதா என்று அம்பாள் கேட்கட்டும்.
வா வாத்தியாரே ஊட்டாண்டே, நீ வராங்காட்டி நான் விட மாட்டேன். ஜாம்பாஜார் ஜக்கு, நான் சைதா பேட்ட கொக்கு.
பரவாயில்லை, உனக்கு நல்ல சுரைஞானம் இருக்கிறது.
ஆம் தாயே, நான் பட்டம்மாள் போலவும் கேபிஎஸ் போலவும் பாட வேண்டும், புகழ் பெற வேண்டும், அகில உலகம் சென்று பாட வேண்டும்.
அப்பா வந்தாச்சு, அவர் வாயால பாட்டு கேட்கணுமா? போய் படுங்கோடி, படுங்கோ.
டிராமாவுக்கு ஒத்திகை.
ம் கேட்டுண்டு தான் இருந்தேன்.
இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியறது?
எல்லாமே தருதலைகள்னு புரிகிறது.
அவ அவளுக்கு கொள்ள ஆசை இருக்கு.
ஒரு நாளைக்கு தேய்க்காம விட்டுட்டா கூட பல்ல இடிக்கிறது பித்தளை.
இது பாருக்கா, அசல் தங்க மாதிரி இல்ல?
போங்கடி போங்கடி, வேற மனக்கட்டுதுகளா? இல்லைன்னா சாஸ்திரியுடைய பொண்கள் போட்டுக்கிறதெல்லாம் தங்கம் நினைச்சிட போறாளா? விடிய காலம் போனேன், இப்பதான் வர்றேளா? எங்க போயிருந்தேன்? மத்தியானம் ஏதாவது சாப்பிட்டேளா? வந்த உடனே சொல்றேன்னு கோவிச்சுக்கப்படாது. ஆத்துல மணி அரிசி இல்ல, வெந்தயம் இல்ல, எண்ணெய் இல்ல, கடுகு இல்ல, மிளகா.
இல்லை இல்லை கதை.
ஏது ரூபா?
எட்டு ரூபாய் சம்பாதிச்சேன்னு.
ஏது என்ன
என்னடி எப்படி பாக்குற? திருடல, பிச்சை எடுக்கல, இப்ப வாங்கிட்டியா? ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்கிறேன்.
என்ன என்ன இது? கையெல்லாம் இப்படி கொப்பளிச்சிருக்கு?
தர்ப்பைய பிடிச்ச கை குழவிய பிடிச்சா கொப்பளிக்காம என்ன பண்ணும்? மந்திரம் சம்பாதிச்சு கொடுக்காத மாவு சம்பாதிச்சு கொடுத்தது. புரியல? டவுன்ல ஒரு கல்யாண ஆத்துல மாவரைச்சு
மாவரச்சேடா, யாராவது பார்த்திருந்தா?
தலையில துண்ட போட்டு அரைச்சண்டு அறிவு கட்டவர. இதுல என்ன பெரிய கௌரவ பிரச்சனை வேண்டி இருக்கு? மானத்தோட வாழணும்னா இன்னைக்கு மாவரைச்சேன், நாளைக்கு மண்வெட்டியே தூக்குவேன்.
என்னடி தடிமாடு, இப்ப என்ன சிரிப்பு?
இல்ல, அப்பா அம்மா வரைச்சா எப்படி இருக்கும்னு நினைச்சு பார்த்து.
அவர் எவ்வளவு மன கஷ்டத்தோட இந்த வேலையை செஞ்சுட்டு வந்திருப்பார். கொஞ்சமாவது புரிஞ்சுக்க முடிகிறதா உன்னால? நிறுத்து. தும்மினாலும் நோக்கு சிரிப்புதான், துக்கப்பட்டாலும் சிரிப்புதான். எல்லாம் என் விதி, விதி. ஏடி தடிமாடு மாதிரி வளர்ந்திருக்கியே, நோக்குது தெரிய வேண்டாம். தங்கவேல் கொடுத்தான் வாங்கிட்டு வந்துட்டு அதை கட்டிக்கலாமா எங்கிட்டே கேக்குறியா? உண்டம் உண்டம்.
இதுல என்னம்மா பெருசா தப்பு?
ஏண்டி தப்புங்கிறது உன் புடவையில இருக்க கிழிசல் மாதிரி பெருசா பளிச்சுன்னு தெரியணுங்கிறியா? கடையில காசு கொடுத்து வாங்குறதுக்கும் கண்டவங்கிட்ட புடவையை வாங்குறதுக்கு வித்தியாசம் இல்ல.
நானே கூட வாங்கிக்கிறேன்.
என்னடி முணு முணு முணுங்கிற? அப்ப காசு கூட கடைக்கு போறேங்கிறியா? அதுக்கு நான் எங்கடி போவேன்? ஹம், மனசு கஷ்டமா தான் இருக்கு. கோயில் விக்கிரகம் மாதிரி இருக்கு. என்ன பண்றது? நோக்கு இருக்கிறதெல்லாம் ஓட்டு போட்டதும் கிழிசலும் தான். உன் தலை எழுத்து அதே மாத்தி மாத்தி கட்டணும்னு இருக்கு. அது சரி, அவன் கொடுத்த புடவை எங்க காட்டு பாக்கலாம். என்னது அது? பாலும் பழமுமா கல்யாண பரிசா? ஏதோ ஒண்ணு. ஏண்டி தங்கவேலு புடவையை கொடுக்கறப்போ யாராவது பார்த்தாடா? அப்ப கட்டிக்க பரவாயில்ல. என்ன பண்றது, இல்லாதவா எல்லாத்தையுமா பார்க்க முடியறது?
உடனே கொடுத்தது பெரிய தப்பா சொல்ல வரல, வாங்கிட்டவன் மேலதான் தப்பு. இருந்தாலும் இதுவே வேற மாதிரியா திசை திரும்புறத ஆரம்பத்திலே தடுத்து நிறுத்துறது நல்லது இல்லையா?
அவனுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன் சாமி.
ஐயோ உடையார்வா, நீங்க தப்பா நினைச்சுக்க கூடாது. நான் ஏதோ உயர்ந்த ஜாதி அது இதுன்னு சொல்லிட்டு அதன் காரணமா நான் இங்க வரல. நாலு வீட்டுக்கு போய் புரோகிதம் பாக்கிறவன் நான், அனுஷ்டானங்களையும் நேமனிஷ்டைகளையும் செஞ்சு வைக்கிறவன். உங்க ஆத்துல என்னங்கானும் ஒழுங்குன்னு அவ என்ன பார்த்து ஒரு வார்த்தை கேட்டுடக்கூடாது பாருங்கோ.
சாமி, வண்டி சக்கரத்துக்கு தெரியாத மேடு பள்ளம் வண்டிக்காரன் தானே கவனிச்சு திருப்பணும். தங்கவேலுவை நான் கண்டிக்கிறேன். இன்னொரு வாட்டி இந்த மாதிரி நடக்காது. நீங்க போங்க சாமி, நீங்க போங்க.